வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. வெ. இறையன்பு அவர்கள் எழுதிய சிறகுகள் வேண்டும் என்னும் சிறுகதையினை சுவைப்போம் வாருங்கள். கிளிக்குத்தான் பாஷைகள் மொழிகள் என்பது கிடையாது. மனிதர்களுக்கு அது இருப்பதால் பிரிவினை என்ற ஒன்றினை ஏற்படுத்தி வாழுகின்றோம் என்பதை இறுதியாக நிறைவாக கூறும் இந்த சிறகுகளை சிறகடித்து பறப்போம் வாருங்கள். பறத்தல் சுகம், இறகுகள் சுகம். பறவைகள் பறப்பது என்பது வெறும் இறக்கைக்காக மட்டும் அல்ல. அதனிலும் மேலாய் ஆனந்தமாய் வானத்தை அறிய முற்படுகிற ஓர் உந்துதலின் வெளிப்பாடு. சிந்தனைகளின் ஊடாக அவன் அந்தக் கூண்டைச் சுமந்து வந்தபோது வீட்டிலிருந்த அனைவருக்கும் அது ஆச்சரியமாய் இருந்தது. நீங்களா இப்படி கிளியை வாங்கி வந்திருப்பது? எதையும் அதன் போக்கிலேயே கட்டுப்படுத்தாமலே விட்டுவிட வேண்டும் என்கின்ற உங்கள் வாதமெல்லாம் நியாயமானது தானா என்பது போல் அவர்கள் எல்லோரும் பார்த்திருந்தார்கள். அவர்களிடம் என்ன சொல்ல வேண்டி இருக்கிறது? சொல்வது எதுவும் புரியப் போவதில்லை. எதைக் கேட்டாலும் அதன் போக்கிலேயே அதை கிரகித்துக் கொள்ளப் போகிறவர்களிடம் சொல்வதற்கென்று அவனுக்கு எதுவுமில்லை. பக்கத்து வீட்டில் பூனை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அடிக்கடி இந்த பக்கமாக வந்து பால் இருக்கான்னு நோட்டம் பார்க்குது. கிளியை பிடிச்சிருச்சுன்னா வம்பு. பாவம் நம்ம வீட்டில் இதுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா வம்பு. அவன் மகள் மட்டும் கிளியை ஆர்வமாய் கூண்டுக்கருகில் சென்று ஸ்பரிசிக்க முயன்று கொண்டிருந்தாள். தொட. அதை தொட்டு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறா. அவளுக்கு அதில் மிகுந்த சந்தோஷம். இத்தனை நாளாய் பாடங்களில் படங்களில் புத்தகங்களில் பார்த்த ஒன்று கைக்கருகில் உயிருடன் உட்கார்ந்திருப்பது அவளுக்கு சுகமாய் இருந்தது. வெகுநேரம் அதையே பார்த்திருந்தாள். மற்றவங்க எல்லாரும் அது கிளி பிடிச்சிருச்சுன்னா வம்பு, பூனை அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இவ மட்டும்தான் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருப்பாள். இவ வேற எப்போ பார்த்தாலும் அது பக்கத்திலேயே உட்கார்ந்திருப்பா. இப்போ சரியாக படிக்கிறதில்ல. அந்த குடும்பத் தலைவன் இறகொடிந்த கிளியை எடுத்துக்கிட்டு வரான். அது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்கல்ல, பக்கத்து வீட்டு பூனை ஏற்கனவே பாலுக்கு நோட்டமிடுது, இப்போ வேறு கிளி வந்துடுச்சுன்னா அதை பிடிச்சி தின்னுற போகுது, இடம் அடிச்சுக்கும் அப்படி இப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு இது. அந்த அவனுடைய மகளுக்கு மட்டும் இது ரொம்ப பிடிக்கும். என்னென்னா இவன் பேசுகிறது அவன் மகளுக்கு ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி தோணும். இவங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு பெண் குழந்தைங்க. அதனால் இது ரெண்டாவதும் பெண்ணாக பிறந்துடுச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், கொஞ்சம் ஹார்ஷாகவே பேசுவாள் எப்போ பாரு. இது இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்பா என்னை பார்த்தா மட்டும் அம்மா எப்போ பாரு தி வயிறா மாதிரியே திட்டுற மாதிரியே பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி அவளுக்கு ஒரு எண்ணம் வரும். இப்படி வந்து இந்த கதையை எடுத்துக்கிட்டு போகிறாரு. அப்போ இந்த தேநீரை பருகிக்கொண்டே அவன் யோசித்தான். இப்போதெல்லாம் எதை பற்றியும் அவன் பேசுவதில்லை. அவனுடைய சம்பாஷணைகள் எல்லாம் அவனுடைய மகளோடு மட்டும்தான். அவனுக்கும் அவளுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ரசனை. அப்பாவுக்கும் மகளுக்கும் ஒரே மாதிரியான ரசனை. மற்றவங்க யாருக்கிட்டேயும் ரொம்ப பேசிக்கிறது இல்லை. அதான் மனைவியோடெல்லாம் வீட்டில் அப்படி போயிடுச்சு. என்ன மகள் பேசுவது இவனுக்கு சரியாக இருக்குது, இவன் பேசுறது மகளுக்கு பிடிக்குது. அந்த மாதிரி ஒற்றுமை ஆயிட்டாங்க. பல நேரங்களில் மகளை அவன் கெடுப்பதாக பேசி கொள்வார்கள். அவனுடைய மனைவிக்கும் அவன் மகள் மேல் அதிக அதிகம் செல்லம் காட்டுவது பிடிக்காது. இவளை கெடுத்து குட்டிச்சுவராக்கிட்டு தான் விடுவீங்க. அந்த குழந்தைக்கு அவனை மட்டும்தான் பிடிக்கும். அவனுடைய மென்மை, அந்த குரலின் நளினம், மெதுவாய் கைகளை வைத்து அதன் தலையை வருடி கொடுக்கும் பாவம், அத்தனை உயிர்களிடத்தும் அவனுக்கு இருக்கும் கரிசனம், இப்படியெல்லாம் கண்களுக்கு அகப்படாத மென்மையான படலமாய் இழையோடியது அந்த பாசப்பிணைப்பு. அப்பா எதுக்குப்பா கிளி வாங்கிட்டு வாங்க வந்தே? எனக்கு பிடிக்கும்னு தானே? இல்லைம்மா, நான் கடை வீதியில் நடந்து போய்கிட்டு இருந்தேம்மா. அப்போ ஒரு கிளி கூப்பிடுற மாதிரி இருந்தது. அது குரல்லே ஒரு குரலிலே ஒரு மாதிரியான கெஞ்சல் தெரிஞ்சது. பரிதாபமாக இருந்தது. என்னை காப்பாத்துன்னு சொன்ன மாதிரி இருந்தது. இறக்கையை எல்லாம் வெட்டி வச்சிருக்காங்க. அது வளர்ந்தாதான் அதனால் பறக்க முடியும். அது வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு தான் கொண்டு வந்தேன். அப்பா கொஞ்ச நாள் தான் இது இருக்குமா? அவனுக்கு அந்த குழந்தைக்கு அதை எப்படி புரிய வைப்பது என தெரியவில்லை. எல்லாமே கொஞ்ச நாளைக்குத்தான் அழகாக இருக்கிறது. எதுவுமே ரொம்ப நாளைக்கு இருக்காது. ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாததுனாலே தான் அது அழகாக இருக்குது. இதையெல்லாம் எப்படி சொல்வது? நிலை வாழ்க்கை என்பது நிலையற்றது. அதுவும் எதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது, சீக்கிரமாக நிலை இல்லாமல் அழிஞ்சு போகும், மறைந்து போகும். அதை அப்படி சொல்ல வராரு. ஆனால் இந்த குழந்தைக்கு எப்படி அதை புரிய வைக்கிறது அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு மனசில் போகுது. ஆனால் அவளே அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை வச்சுப்பா. அப்பா அன்னைக்கு நீ படிச்சுட்டு இருந்த புத்தகத்தை பார்த்தேன். அதில் புத்தரை கும்பிடுறவங்க எல்லோரும் கடையில் வச்சிருக்கிற மீனை வாங்கி ஆற்றுல விட்டால் புண்ணியம்னு நினச்சி செய்வாங்கன்னு போட்டிருந்தது. அந்த மாதிரி தான் இதை நீ வாங்கிட்டு வந்தியா? மீனை வாங்கி ஆற்றுல போட்டால் சேஃபாக பத்திரமா உயிரை கொல்லாமல் பாதுகாக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நீ இந்த கிளியை வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அந்த அதன் போக்கில் அதை புரிந்து கொண்டால் போதும். சரி, எப்படியோ அதன் போக்கில் அது புரிஞ்சுக்கிட்டா அவ.
குழந்தை முழு நேரமும் கிளியோடுதான் செலவிட்டது. கூண்டு வெளியிலிருக்கும்போது மாமரத்தின் மீது சில ஆண் கிளிகள் வந்து சத்தமிட்டன. அதிலிருந்து கூண்டுக்குள் இருப்பது பெண் கிளி என்று அவளுக்குத் தெரிந்து போனது. ஆண் கிளி என்றால் அதன் கழுத்தில் சிவப்பு வட்டம் இருக்கும் என்று யாரோ சொன்னார்கள். ஆண் கிளின்னா கழுத்தில் சிவப்பு வட்டம் இருக்கும், பெண் கிளிக்கு அது இருக்காது. கூண்டில் இருக்கும் பெண் கிளிக்காக ஆண் கிளிகள் வந்து சத்தமிட்டு கொண்டிருந்தன. குழந்தைக்கு தான் சாப்பிடுவதெல்லாம் கிளிக்கு கொடுக்க வேண்டும் என்று தோன்றி தோன்றியது. சிவப்பு மிளகாய் கொடுத்தால் கிளியின் தொண்டை சரியாகி நன்றாக பேசத் துவங்கும் என்று சொன்னார்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் சிவப்பு மிளகாயை பிரயாசப்பட்டு கொடுத்து கிளியை சாப்பிட வைத்தாயிற்று. சகல நேரமும் சில வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து ஒரு வழியாக அதற்கு பேச்சை வர வைத்து விட்டாள் அவள். அந்த பெண் குழந்தை வர வச்சுட்டா மிளகாலாம் கொடுத்து. இப்படி கன்றுக்குட்டி கன்றுக்குட்டி, ஹலோ ஹலோ, சௌக்கியமா என்ற சொற்களை உச்சரிக்கும் திறன் அதற்கு வந்துவிட்டது. ஏய், முறுக்கை எல்லாம் கொண்டு போய் கிளிக்கிட்ட போட்டேன்னா பிச்சுப்புடுவேன். கூண்டுல யாரு பாயசம் ஊற்றி இருக்கிறது? கிளி பாயசமெல்லாம் சாப்பிடாது. இந்த சனியன் பண்ணுற தொல்லை தாங்கலை. எப்போ பார்த்தாலும் கிளியோடு இருந்து படிப்பை கெடுத்துக்கிறது மட்டுமில்லாமல் சாப்பிட்ற எல்லா பொருளையும் கொண்டு போய் கூண்டுல கொட்டுறது வேற. வீட்டில் மனைவி திட்டுறது அம்மா. அவன் மனைவிக்கு வெகுவாக எதிர்பார்த்த இரண்டாவது குழந்தையும் பெண்ணாக போய்விட்டதே என்கிற எரிச்சல் ஆரம்பத்திலிருந்தே அந்த குழந்தையின் மீது வெவ்வேறு படிமங்களில் படிந்திருந்தது என்பது அவனுக்கு தெரியும். அதான் நான் முதல்ல சொன்னேன்ல, ரெண்டும் பெண் குழந்தையா பிறந்துடுச்சு, ரெண்டாவது ஆணாக இருக்கும்னு எதிர்பார்த்தா இல்லை. அதனால் அந்த பெண் குழந்தை கொஞ்சம் பிறந்துடுச்சுன்ற அந்த கஷ்டத்தை என்ன செய்கிறா, எப்போ பாரு அந்த வருத்தத்தை ஏதாவது ஒன்று அவள் பண்ணாள்னா சனியனே அப்படி இப்படின்னு எதனா திட்டிக்கிட்டே இருக்கிறது இவனுக்கு புரியுது நல்லாவே. இந்த அம்மா எதுக்கெடுத்தாலும் என்னை திட்டுதுப்பா, ஏன்பா அதுக்கு என்னை பிடிக்கலே, நான் பிறந்தது தப்பாப்பா என்றெல்லாம் சமயங்களில் அழுது கொண்டே அது விசாரிக்கும். அந்த பரிவு பாசமாய் படிந்து தன்னை கட்டிக்கொண்டு மன்றாட மார்க்கண்டேயனாய் அவளுக்கு அந்த குழந்தை தோன்ற அதன் வேண்டுகோள்கள் எதையும் அவன் நிராகரிக்காமல் இருந்தான். அந்த குழந்தையோட பாசம் அவன் ரொம்ப இதுவாக அதுங்கிட்ட கைண்டாக இருக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் கிளி காணாமல் போய்விட்டது. கூண்டை சுத்தம் பண்ணுவதற்காக அறைக்குள் விட்டுவிட்டு சென்றிருக்கிறாள். திரும்ப வந்தால் காணவில்லை. மேலே முற்றத்தில் இருக்கிற சன்னல் வழியாக போயிருக்குமோ என்கிற பதட்டம் அவளுக்கும் இருந்தது. எல்லோரும் தேடினார்கள். அவன் ஏணியை வைத்து மொட்டை மாடிக்கும் சென்று பார்த்தான். ஆனால் காணவில்லை.
உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது ஈவு இரக்கம் இருக்கா? வாயில்லாத பிறவி. அப்படி என்ன அஜாக்கிரதை? சொல்லியிருந்தா கூண்டை நானே கழுவி வச்சிருப்பேனே. இறக்கை கூட சரியாக முளைக்கல. எங்க போனதோ? அவள் வருத்தப்பட்டாள். அவளுக்கும் அழுகை வந்தது. நான் என்ன வேணும்னா பறக்க விட்டேன்? எப்பவுமே இங்கதான் தத்திக்கிட்டு இருக்கும். அந்த நினப்புல தான் இங்க விட்டேன். பக்கத்து வீட்டு பூனை பிடிச்சு தொலைச்சிருக்குமோ? மனைவி சொல்றா. உண்மையிலேயே இரக்கப்படுகிறாள். இவளுக்கும் கிளி மீது ஒரு பிடிப்பு ஏற்பட்டு விட்டது. இவள் நெஞ்சத்திலும் கொஞ்சம் ஈரம் இருக்கத்தான் செய்கிறது என்பதில் அவனுக்கு அந்த வருத்தத்திலும் ஒரு சந்தோஷம். குழந்தை கிளியை காணோம் என்ற மாத்திரத்தில் அழ ஆரம்பித்து விட்டாள். கண்ணை கசக்கிக் கொண்டு வாய் திறந்து ஓவென்று அழு அது அழுவது பாவமாயிருந்தது. தோ அங்கே இருக்கு, டேபிள் காலில் உட்கார்ந்துட்டு இருக்கு, கிளி கிடைச்சிடுச்சு என்று அவன் மனைவி கத்தியபோது எல்லோரும் பெருமூச்சு விட்டார்கள். அது அங்கே இருக்கு, டேபிள் காலில் கீழே இருக்கு, கிடைச்சிடுச்சுன்னு சொன்னதும் எல்லாருக்கும் அப்பா கிடைச்சிடுச்சு அப்படின்னு ஒரு பெருமூச்சு வந்தது. சிறகு முளைச்சிருந்தா அது பறந்து போனால் கூட நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனால் இப்போ அதுக்கு பாதிதான் சிறகு வளர்ந்துருக்கு. அதனால் இந்த உலகத்தில் சுதந்திரமாய் பறந்து ஜீவிக்க தெரியாது. பறக்கணும்ல, பறந்தால் தானே அதனால் உயிர் வாழ முடியும். அதனால் முடியாதே. எல்லோரும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க, அதுக்கப்புறம் நானே இதை பறக்க விட்டுடுறேன். இனிமேல் எதையும் வாங்கிட்டு வரமாட்டேன், போதுமா? இவ்வளவு வேகமாய் அவன் பேசி பார்த்ததில்லை. வீட்டுக்கு வருபவர்கள் எல்லோரும் கிளியை பார்த்து அதிசயித்தார்கள். என்னமாய் பேசுகிறது, எவ்வளவு இன்டெலிஜென்ட்டாக இருக்குது என்று அக்கம் பக்கம் இருப்பவர்கள் எல்லோரும் பெருமைப்பட்டார்கள். அவளுக்கும் சந்தோஷமாய் சந்தோஷமாக இருந்தது. கிளியை பற்றி அவள் இப்போது வைவது இல்லை. குழந்தையும் எப்பொழுது பார்த்தாலும் கிளிக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருப்பதில்லை. நார்மல் ஆகிடும். கொஞ்ச நாள் தான் எதுவுமே ஆரம்பத்தில் ஒன்றா ஒரு ஒரு அதிசயமாக இருக்கும். அதை தான் சொல்ல வராரு. தன்னுடைய மற்ற வேலைகளுக்கு நடுவில் அதன் மீது கவனம் செலுத்தி வந்தது. அந்த வீட்டில் இருக்கும் மற்ற பொருட்களோடு அதுவும் ஒன்றாய் ஆகிவிட்டிருந்தது. எதன் மீதும் ஈர்ப்பும் பிரமிப்பும் ஆரம்பத்தில்தான். ஆரம்பத்தில் தான் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், ஈர்ப்பாக இருக்கும். அப்புறம் நாளடைவில் நார்மலான லைஃபுக்கு வந்துடுவாங்க எல்லாருமே. அன்றாடம் என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு அதுவும் ஒன்றாக அவங்க கூட வாழ ஆரம்பிச்சிடும். அவளுடைய அண்ணன் குடும்பம் விடுமுறைக்கு வந்திருந்தது. அந்த குழந்தைகள் எங்கு சென்றாலும் அட்டகாசம் செய்யும். ஆனால் கிளி இருந்ததால் அதை ரசித்து கொண்டே சகல நேரத்தையும் போக்கினர். அவளுக்கும் இதெல்லாம் பெருமையாய் இருந்தது. அவனுக்கு மட்டும் நினைப்பு வேறு மாதிரியாக இருந்தது. அன்று கூண்டை சுத்தம் செய்யும்போது வழக்கம்போல் அதை வெளியே விட்டபோது அந்த அதிசயம் நடந்தது. முழுவதுமாய் சிறகுகள் முளைத்திருந்த அது முற்றத்தின் வழியாக இறக்கைகளை அசைத்து அழகாக பறந்து சென்றது.
ஒரு நிமிடம் அவனுக்கு அதிர்ச்சியாயிருந்தது. ஆனால் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இந்த நொடிக்காகத்தான் இத்தனை நாட்களாக அவன் காத்திருந்தான். கூண்டுக்குள் அதை அடைத்துப் பார்த்தபோதெல்லாம் ஏற்பட்ட குற்ற உணர்விலிருந்து அவனுக்கும் விடுதலை கிடைத்தது. தாமும் இப்படி ஒருநாள் சட்டென்று எல்லாவற்றையும் விட்டு எங்கேனும் பறந்து செல்ல முடியாதா? இன்னும் உயரமாய்ப் பறந்து. இத்தனையிலிருந்தும் மனதில் அவனுக்கு ஒரு நெருடல். சாயந்தரம் பள்ளிக்கூடம் முடிந்ததும் கிளியைப் பார்க்க கூண்டை நோக்கி ஓடும் குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அது சரி, இதுநாள் வரை கற்ற வார்த்தைகளை மற்றக் கிளிகளோடு எப்படி இந்தக் கிளி பேசப்போகிறது? இந்த பாஷைகளையெல்லாம் புதியன கற்று மறந்துவிடத்தான் வேண்டும். கிளிகளின் உலகத்தில் எதற்கு மனிதர்களின் பிரித்து வைக்கும் அற்ப பாஷை? இதை தான் சொல்ல வராரு. அதுங்கெல்லாம் ஒற்றுமையாக இருக்கும். பறவைகள் பலவிதம், ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு விதமாக இருந்தாலும் என்ன நட அவைகள் ஒற்றுமையாக இருக்கும். மனிதர்களிடத்தில் ஒற்றுமையும் இருக்காது, மனதில் நல்ல ஒரு மனிதாபிமானமும் இருக்காது. அதை இந்த கிளியை கொண்டு கதையை நிறைவு செய்கின்றார் வெ. இறையன்பு அவர்கள். மீண்டும் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.